உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு நன்மைகளை பெறலாம். முதலில் தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் பெறப்படுகின்ற சக்தி பெற்று பிறரை வழிநடத்தக்கூடியவர்கள், தலைமை தலைமை பண்பை எடுத்து பிறருக்கு அறிவுரை சொல்பவர்கள். எவ்வளவு சோதனை வந்தாலும் தங்கமானது எப்படி புடம் போட்டு அதனுடைய ஜொலிக்கின்ற உண்மையான தன்மையை இழக்காத இருக்கிறதோ அதுபோல தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள், தெய்வ பலம் பெற்றவர்கள், மகான்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள், சித்தர்களுடைய கருணையை பெற்றவர்கள், அவர்கள் சாதனை செய்து வாழ்க்கை படகிலே ஏறி வாழ்க்கை என்ற கடலை நீந்தி அதிலே ஆன்மீக சாதனையை புரிவார்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாத பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு மூன்று பெயர்ச்சிகள் இருக்கிறது. ஒரு பெயர்ச்சி சூரியனுக்கு உரியது, இரண்டு பெயர்ச்சி சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரன் இரு முறை ராசிகளை மாற்றுவார், சூரியன் ஒரு முறை ராசியை மாற்றுவார் இந்த டிசம்பர் மாதத்திலே. அதனால் உண்டாகின்ற நல்லது கெட்டது அனைத்தை எல்லா விதத்திலும் நன்மையை உண்டாக்குகின்ற, எதையும் செய்து முடிக்கின்ற துணிச்சலை அதிகரிக்கின்ற, எதிலும் வெற்றியும் சந்தோஷத்தையும் இந்த டிசம்பர் மாதம் தரும். பணம் வருவது அதிகரிக்கும், எதிர்ப்புகள் அகலும், நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலை உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். துணிச்சலான முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மேல் அதிகாரிகளால் நன்மை ஏற்படும். குடும்பத்தில் குதூகூலம் உண்டாகும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும்.
பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலை மாறும். பெண்களுக்கு காரியங்கள் துணிச்சலாய் செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறி இருந்த காரியங்கள் நடந்து முடியும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரி. சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டை பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுதல்களும் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகளிலிருந்து விடுபடுவீர்கள். வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் நடக்கும். அற்புதமான மாதம் இது. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழிலை விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவார். அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும், சமாளிக்க முயல்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வார்கள். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டா. உத்திராடம் ஒன்றாம் பாதம் உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. என்னபடி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிட்டு காரியங்களை செய்வது நல்லது. கௌரவம் உயரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சித்தர்களை வணங்கி வர மனதில் தைரியம் கூடும். காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் டிசம்பர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் அன்பர்களுக்கு நன்மை தரும் விதத்திலே கொடுக்கப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நன்மையை பெற்று உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.